அவருக்கு இந்த புகைப்படத்தை கொண்டு போய் சேர்க்கிற அவர் அளவுக்கு போய் கொண்டு போய் சேர்த்த சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள், மீம்ஸ் கிரியேட்டர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து தப்பாட்டம்னு ஒரு படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல பண்ணேன். பெரிய லெவலில் ஒன்றும் ரீச் ஆயிரல. நாங்கள் போட்ட பட்ஜெட்டுக்கு தகுந்த ஒரு வெற்றியை அது கொடுத்துச்சு. இப்போ அந்த அந்த படம் முடிஞ்சு இப்போ அதை ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இப்போ அவங்க ஒரு இந்த அளவுக்கு உலக லெவலில் ரீச் ஆகிருக்குங்கிற அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிற வரையில மரியாதைக்குரிய எலான் மஸ்க் அவர்கள் பகிர்ந்தாலும் அவர் பார்வைக்கு படுகிற லெவலுக்கு இந்த புகைப்படத்தை கொண்டு போய் சேர்த்தது சமூக அந்த ஊடகங்களும் இதை சேர்த்திருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம உதாரணமாக தான் நம்ம பார்க்குறோம். அதனால இந்த புகைப்படத்தை பகிர்ந்த எலான் மஸ்க் அவர்களுக்கு வணக்கம்.
அப்படியே காட்டுங்க.
இன்னும் கொஞ்சம் சைடில் எடுத்துக்கோங்க. ஆ ரைட். ஆ.
என் பேர் துரை சுதாகர். நான் களவாணி டூவில் வில்லனா பண்ணியிருக்கேன். இன்றைக்கி மரியாதைக்குரிய எலான் மஸ்க் அவர்கள் அவரோட Twitter பேஜில் நான் நடித்த தப்பாட்டம்ங்கிற திரைப்படத்தோட அந்த புகைப்படத்தை பகிர்ந்து Twitter பண்ணியிருக்காங்க. இது உலக நாடுகள் அத்தனை இடத்துக்கும் இது பரவி அங்கே உள்ள அத்தனை தமிழ் மக்களும் நம்மளோட இதை இந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க. என்னென்னா இது தமிழ் திரைப்படத்திற்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக தான் நினைக்கிறேன். என்னென்னா அந்த அந்த ப திரைப்படம் வந்து ஒரு சிறிய முதலீட்டில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த அளவுக்கு இதோட புகைப்படம் வந்து உலக அளவுக்கு ஃபேமஸ் பண்ணிய மரியாதைக்குரிய எலான் மஸ்க் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவருக்கு இந்த புகைப்படத்தை கொண்டு போய் சேர்க்கிற அவர் அளவுக்கு போய் கொண்டு போய் சேர்த்த சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள், மீம்ஸ் கிரியேட்டர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் அவங்க வந்து ஏதோ இந்த ஆப்பிள் கம்பெனியை பற்றின ஏதோ ஒரு விஷயத்துக்காக இதை கிண்டல் பண்ணுற விதமாக அவங்க பண்ணியிருந்தாலும் அந்த சப்ஜெக்டுக்குள்ளே நான் இதை போகல. எங்களோட திரைப்படத்தை, நாங்கள் நடித்த திரைப்படத்தை வச்சு ஒரு ட்வீட் பண்ணது எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்.
அது என்ன சீனு சார்? அது அது என்ன படம்?
இது தப்பாட்டம்ங்கிற திரைப்படம். தப்பாட்ட அந்த பறை இசையை பற்றியும் ஒரு கணவன் மனைவிக்கு இடையில் ஒரு சந்தேகம்ங்கிற ஒன்று வந்துச்சுன்னா அந்த வாழ்க்கை, அவங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சீரழியுங்கிறத வச்சு இயக்குனர் ஒரு சிறிய ஒரு முதலீட்டில் ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படத்தோட இந்த ஸ்டில்லு தான் இது. நான் என்னோடய ஊர் தஞ்சாவூர். இந்த படத்தில் நடித்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய பட வாய்ப்புகள் நிறைய கிடச்சிருந்தாலும்
எலக்ட்ரிக் சாப்பிட்றீங்களா
இளநீங்கிறது இப்போ எல்லாருக்குமே இது இப்போ நிறைய பேர் கூட இப்போ இன்றைக்கெல்லாம் கேட்டாங்க, நீங்கள் என்ன இளநீரோட அம்பாசிடர் மாதிரி ஆக போகிறீங்களா என்ன இதுன்னு இப்படியெல்லாம் கேட்டாங்க. இது வந்து ஒரு எதேச்சையாக நடந்த விஷயந்தான். ஒரு கணவன் மனைவிக்குள்ளர ஒரு அன்னோனியம், ஒரு காதலன் காதலிக்குள்ளர ஒரு கிராமங்களில் லவ் பண்ணுறவங்க இதை வந்து நீங்கள் ஒரு ஆபாசமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ என்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்க வெத்தலை பா வெத்தலை பாக்கு இதெல்லாம் மின்னு நம்ம கடிச்செல்லாம் கொடுப்போம். அந்த மாதிரி இது ஆபாசம்லாம் இல்லாமல் ஒரு இளநீ குடிக்கிறதுலேயே ஒரு அன்னோனியம், ஒரு கணவன் மனைவிக்குள்ளர உள்ள அன்னோனியத்தை காமிக்கப்பட்டதுக்காக எடுத்த படம் தான் இது.